தருணமதிலே அது நல் தர்ம யுகம் மாற்றத்தின் நிகழ்வே என்பதை, உயர் சூட்சமமே என்பதை அனைவரும் உணர்ந்து கொண்டு அப்படி தேடி அலைகின்றவர்கள் சித்தர்களை கண்டார்களா என்றால் இல்லை, அவர்களை உணர்ந்தார்களா என்றால் இல்லை. தவத்திலே சிவக்காட்சிகளிலும் சில சில அத்தகைய இறை உணர்வுகளையும் கண்ட மாந்தர்களே அதிக நிலையில் இருக்கின்ற போது தேவர்களும் சித்தர்களும் இறங்கி வந்து அற்புத தளம் அமைத்து ஆற்றலான நிலையிலே படிப்படியாக படிப்படியாக சரணாகதி நிலைக்காக, தன்னை இழந்த நிலைக்காக, அகத்தியத்தை பின்தொடர்ந்த நிலைக்காக, அகத்தியனை உணர்ந்த நிலைக்காக, அகத்தியன் திருவடியை பற்றி பின்தொடர்ந்த நிலைக்காக யுக யுகமாக தவமிருந்த அற்புதமான ஆற்றல்களை தாரை வார்த்து தாரை வார்த்து தவ சிவ நிலைகளை எல்லாம் கற்றுக் கொடுத்து உயர்வான அகத்தியத்துக்குள் கலக்க வைத்து அகத்தியமாய் வாழ வைத்து ஜெகத்தியத்தை ஆளுகின்ற அற்புதமான சபை கொடுத்து ஜெகமகா சபையிலே அதற்கு இணையான சிவத்திற்கு இணையான நூல் கொடுத்து ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புதமான அருள்பேலை கொடுத்து சிவபேலை கொடுத்து சிவ உயர்பேலை கொடுத்து ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இல்லாத நிலை கொடுத்து எவ்வித ஆற்றல்களுக்கும் பகிரப்படாத அற்புதமான அருள் பொக்கிசத்தை, சிவ பொக்கிசத்தை, சிவமகா பொக்கிசத்தை, சிவமே வந்த அமர்ந்த பொக்கிசத்தை, சிவப்பிரபஞ்சமே பொக்கிசமாக அமர்ந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புத நூல் வழியாக நினைத்த நேரத்திலே தேவர்களையும் சித்தர்களையும் யுகம் தாண்டிய முனிவர்களையும் அற்புதமான ரகசியங்களையும் யுகம் தாண்டிய ரகசியங்களையும் வரலாறுகளையும் கேட்ட மாயக்கண்ணாடி என்கின்ற அற்புதமான அத்தகைய நிலையையும் தாண்டி இது உயர் மாயக்கண்ணாடியாக சித்துக்கள் என கேள்விப்பட்டிருக்கிறீர்கள், அஷ்டமா சித்துக்கள் என கேள்விப்பட்டிருக்கிறார். கேள்விப்பட்ட நிலைகளையெல்லாம் தாண்டிய நிலையாக இது பெரும் சித்தாக, பெருமகா சித்தாக, சிவமகா சித்தாக அகத்தியன் பெற்று கொடுத்த அற்புதமான சித்தான ஆதி பேழையை, அற்புத பேழையை, சிவ பேழையை, சிவ உயர் பேழையை, உன்னதமான பிரபஞ்சத்தில் உள்ள ஆற்றல்களை எல்லாம் கண்டுணர்கின்ற பேழையை, அது வந்து ஆசி உரைக்கின்ற நிலைகளை, அமுதுண்ணும் நிலைகளை, அற்புதமான உடனிருந்து வாழ்ந்து வாழ்ந்து வருகின்ற உயர்வான வரமருளிய அற்புதமான தேவ சித்த கணங்களின் திருவடியை நன்றியுடனே பணிந்து அடிபணிந்த நிலைக்காக கொடுக்கப்பட்ட அற்புதமான ஆற்றல் என உணர்ந்து அடிபணிந்த நிலையே தான் என்ற நிலையை அகற்றி நின்ற நிலையே பிரபஞ்சத்திற்காக ஏதாதும் கொடுக்க வேண்டும் என்ற நிலையே தன் பிற உயிர்களை தன் உயிர்களாக நேசித்த நிலையே தரணி வாழ வேண்டும் என்கின்ற அற்புதமான வழியமைத்து கொடுத்த தட வழியிலே பயணப்பட்ட அத்தகைய நிலைக்காக கொடுக்கப்பட்ட சபை என்பதை அனைவரும் உணர்ந்து அச்சபையின் வழி நடப்பவர்கள் அத்தன்மையுடனே வழி நடக்க வேண்டும், பிறருக்கு ஈய வேண்டும், பிற உயிர்களை தன் உயிராக நினைக்க வேண்டும், அகம்பாகம் என்கின்ற ஆணவ நிலைக்குள் நானே பெரியவன் எனதே எல்லாம் என்கின்ற நிலையிலிருந்து அனைத்தும் ஈசனே ஈய கொடுக்கப்பட்டது, அனைத்தும் ஈசனிடமிருந்தே கொடுக்கப்பட்டது, பிரபஞ்சத்திலே இருந்தே யாசகமாக பிச்சையாக பெறப்பட்டுகின்றது என்கின்ற உயர் உண்மை சூட்சமத்தை உணர்ந்து பிரபஞ்சம் அணுப்பொழுதும் நொடிப்பொழுதும் உங்களுக்கு ஈது கொண்டிருக்கின்றது, கொடுத்து கொண்டிருக்கின்றது, வாரி வழங்கி கொண்டிருக்கின்றது, பிச்சை போட்டு கொண்டிருக்கின்றது. பஞ்சபூதங்களின் வடிவாக அத்தகைய ஆகாய நிலைகளையும் அற்புதமான வாயு நிலைகளையும் வெப்ப நிலைகளையும் நீர்நிலைகளையும் இடைவிடாது உங்கள் தேகங்களுக்கு கொடுத்து உங்களை வளம் வர வைக்கின்றது என்ப என்கின்ற உண்மை நிலை தனை உணர்ந்து ஒன்னால் ஒன்றுமில்லை எம்மால் ஒன்றுமில்லை என்ற நிலைக்குள் நிலைக்குள் அமர்ந்து அற்புதமான அத்தகையில் நிலையில் அமர்ந்தவனே ஈசன் எம்மால் ஒன்றுமில்லை எமக்குள் ஒன்றுமில்லை என உணர்ந்த நிலையாலே அவன் ஈசனாக சர்வேஸ்வரனாக சர்வ லோகங்களையும் ஆளுகின்ற படைக்கின்ற உன்னத உயர் வல்லமை கொண்ட ஆற்றலாக இருக்கின்றான் என்பதை உணர்ந்து அத்தகைய பூஜ்ய நிலைக்குள்ளே இருந்து ராஜ்யத்தை ஆளுகின்றான் என்கின்ற அற்புதமான உயர் சிவ தத்துவத்தை உணர்ந்து அனைவரும் அவ்வழியிலே பயணப்பட, அதன் வழியிலே அதன் உன்னத உயர்வான உயர் சூட்சமத்திலே பயணப்பட அத்துணை நிலைகளையும் தாரை வார்த்து கொடுத்ததெல்லாம் இறைவன் எம்மிடம் கொடுப்பதற்கு ஒன்றுமே இல்லை. கொடுக்கின்ற அனைத்து நிலைகளும் புகழ் அந்தஸ்து ஆடம்பர நிலைகள் அனைத்தும் இறைவனால் வழங்கப்பட்டது என்கின்ற உயர் சூட்சமத்தை உணர்ந்து கொண்டு உயர் சபையை சரை சரணடைபவன் மட்டுமே இச்சபையின் சீடனாக வருங்காலத்தில் வந்து கால் பதிக்க முடியும், அமர முடியும், ஆசி உரைகளை கேட்க முடியும். மாற்று வேற்று நிலைகளே வருபவன் வெளியேற்றப்படுவார்கள். சித்தர்களின் அற்புதமான அத்தகைய கழுகு பார்வையிலிருந்து, கருட பார்வையிலிருந்து, சிவ பார்வையிலிருந்து, சித்த பார்வையிலிருந்து, உயர் பார்வையிலிருந்து, உன்னதமான பிரபஞ்ச பார்வையிலிருந்து தப்பித்து உள்நுழைய எவனுக்கும் அருகதையும் யோகியதையும் இல்லை. பணிந்து நிற்பவனே சபையின் சீடன் என்கின்ற அற்புதமான நிலையை உணர்த்தி அமர்ந்திருக்கின்ற அக உரைத்து அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தை, ஜெகத்தியத்தை, ஜெகமகா பேராற்றலை, பிரபஞ்ச நாயகனின் உருவாய் அமர்ந்திருக்கிற ஆசானை வருக வருக என வருக வருக என அற்புத நாத வெள்ளத்தின் ஊடாக ஈரேழு பதினாலு லோகங்களும் வியந்து உரையை கேட்டு நிற்க சிவ நூலிலே இருந்து வருகின்ற, சித்த நூலிலே இருந்து வருகின்ற, பிரபஞ்ச மகா நூலிலே இருந்து வருகின்ற உரைதனை இயல்பு கொடிமரத்தின் மூலமாக ஆங்காங்கு இருந்து ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இருந்து வணங்கி நிற்கின்ற ஆற்றல்களை வணங்கி நின்று அற்புதமாக அகத்தியத்தை, ஜெகத்தியத்தை, ஜெகப்பிரமாண்ட மகா ஆற்றலை சிவமாய் அமர்ந்திருக்கின்ற சித்த பெருமகனை, சிவமகா வாலை சித்தனாய் அமர்ந்திருக்கின்ற பேராற்றலை அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக. ஜெகமகா சபையிலே, ஜெகப்பிரபஞ்ச சபையிலே, ஜெகமாளும் சபையிலே, ஜெகநூல் வழியாக வந்து ஜெகதீசன் சபையிலே அமர்ந்து உணவருந்த அண்ட பிரமாண்டமும் உமக்குள் இருந்து உணவருந்தும் அற்புத நிகழ்வினை நம்பி வந்த நாடி வந்த அற்புதமான மாயமாக மறைந்தின்று சூட்சமமாக இருக்கின்ற ஈரேழு பதினாலு லோகங்களிலும் உள்ள சீடர்களுக்கும் தரிசனம் கொடுத்து அகத்தியத்தை உணவருந்த ஜெகத்தியத்தை உணவருந்த அன்னதான நிகழ்வினை பகிர்ந்து அற்புதமாக அனைத்து லோகங்களுக்கும் பகிர்கின்ற அற்புதமான நிகழ்விற்காக வருக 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 என மங்கள ஒளி வெள்ளத்தின் ஊடாக அகத்தியத்தை அழைக்கிறோம். அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமோ நமக.
காலதேவனை அமர வைத்து அவனுக்கு கட்டளையிடும் ஆற்றல் தன்னை தன்னகம் கொண்டு அமர்ந்திருக்கும் ஏற்றம் கொண்ட சபையாசான் நிலைதனிலிருந்து அகத்தியனை அழைத்து அகத்தியனே சிவமகா வாலை சித்தனாய் யாம் வந்தமர்ந்தோம். அகத்தியன்
அகத்தீசாய நமக,
உருவமில்லா நிலைதனில் உருவமில்லா நிலைதனில் ஓர் உருவம் வருகின்றது. அவ்வுருவம் எதுவென்று தேடி அலைந்த பொழுது அவ்வருவத்திற்கு சொந்தக்காரன் யாம் என்று அகத்தியன் எடுத்துரைக்க, அவன் எடுத்துரைத்த நாளிலிருந்து அவன் அடிபெறலா நிலைதனில் அவனோடு பயணித்த அற்புதமான நாட்களில் உம்மோடு வந்த உயிர்நிலை உயர்நிலை அகத்தியன் வந்து அமர்ந்திருக்கின்றோம். சித்தனே, ஜீவநாடிகளுக்குள் இருக்கும் சூட்சமத்தினை உணர்ந்து சூட்சமத்தோடு பயணித்த சூட்சம சூத்திரதாரியாய் அமர்ந்து பாதாள லோகா கங்கா நதிநீரில் தவம் இருந்த சிவமகா வாலை சித்தனுக்குள் அகத்தியன் யாம் அமர்ந்து உணவருந்த எழுகின்றோம். அருள் நிகழ்வாய் யாவருக்கும் வாசி பெருநாள் ஆசி வழங்கி என்றுரைத்து எழுகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக,
நற்பெருநாள் நற்திருநாள் நல்வாசி பெருநாளின் ஏகோய்வித்த பெருமாற்றலெல்லாம் வளம் வந்து வாரி வழங்கும் ஆசிகளில் எம் ஆசி இணையப் பெற்ற நிலையாய் சூட்சமமாய் பெற்ற சீடர்களே, யாம் வந்து அமர்ந்து உணவருந்தும் அற்புதமான ஆற்றல் தனை உள்ளூர உணர்நிலையில் ஏற்றுக்கொண்ட சபைதனிலே யாம் வந்து அமர்ந்து உணவுண்ணுகின்றோம் என்னும் நிதர்சன நிலையோடு வளம் வருவோர்களுக்கு யாம் நந்தி தேவன் நல்லாசியை வழங்குகின்றோம். ஆற்றல் தனை தாங்கிச் செல்லும் சபையின் சகடைக்குள் அமர்ந்திருக்கின்றோம். சீடர்களின் சரீரங்களில் அமர்ந்திருக்கின்றோம். மாற்று நிகழ்வினை ஏற்று வளம் வருவோரது முன் நின்று கொண்டிருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம் யாம். சித்தனே, எம் சபையின் மாற்று நிலைதனை, எம் சபைக்குரிய அருள்நிலைக்குரிய மாற்று நிலைதனை சுமந்து நிற்போன் பிரபஞ்சத்தை விற்று அகன்று நிற்கும் வடிவம் தனை தாங்குவான் என்றுரைக்கின்றோம் யாம். இனிய நற்கதி மோட்சகதி வழங்கும் நிலை நடைபெற்று வளம் வந்து கொண்டிருக்கையில் சபைதனை நாடி வந்து அமர்ந்து உணவுண்ணுகின்றோர் முன்னோர்களெல்லாம் யாம் உண்ணுகின்ற உணவினை பரிமாறி பெற்றுக்கொண்டார்கள் என்றுரைக்கின்றோம் யாம். சிவத்திற்கு இடுகின்ற உணவுதனை பரிமாறுகின்றான் அவன். எனக்கிட்ட உணவினை சிவத்தின் திருவடியிலிருந்து வணங்கி பரிமாறுகின்றோம் யாம். கணங்களுக்கென்று உரைத்துண்ணுகின்றோம் யாம்.
நந்தி சாய நமோ நமக. நந்தி தேவாய நமோ நமக. ஓம் நந்தி சாய நமோ நமக. சங்குல ஆள் யாரும் ஃப்ரீயாக இருந்தால் ஓதுங்க. நீ இருக்கீங்களா? ஓது.
அருள் பெருமகா நாத வெள்ளத்திற்கிடையிலே எம்மை அழைத்து உணவருந்த அற்புதமாய் ஏற்புடைய நிலைதனில் அழைத்தவனே அகத்தியனே, வந்தமர்ந்து உணவுண்ணுபவன் யாம் என அறிந்து கிளை வளர் நூலில் வினவியவனே அறிந்தான் யாம் என்று அவன் அவனுக்குரிய வளர்நூல் இனி பெருநூலாய் உயர்ந்து நிற்கும் என்ற நல்லாசிதனை வழங்கி நூல் சுமக்கும் அத்துணை சீடர்கள் யாவருக்கும் யாம் நந்தி தேவன் நல்லாசிகளை வழங்கி கூர்மையுள்ள அழகால் அற்புதமுள்ள கொம்பால் எம்மை வருடி அழகு நிலையில் எம்மேல் அமர்ந்து செல்லும் சிவத்தின் திருவடியிலிருந்து வரும் ஆசிகளை யாம் அழகு நிலையாய் வழங்கி மகிழ்கின்றோம் யாவருக்கும்.
நந்தி சாய நமக, நந்தி தேவோய நமக, முப்பெரும் நந்திகளே நமோ நமக, நந்தி மூர்த்தியே நமோ நமக, கைலை நந்தியே நற்சபை பொற்சபை பொன்னம்பல மகாசபை உயர் கொடி மரம் உயர் நிலை அமர்ந்த நந்தி சாய நமோ நமக, நந்தி சாய நமோ நமக.
கிளை சபைகள் தோறும் எழுந்து நிற்கின்ற அற்புதமான பேராற்றல்களோடு இணைந்து நிற்போம் யாம் என்றும் ஆசி வழங்குகின்றோம். இல் சபைகள் தோறும் திருக்காவல் பணிதனை ஆற்றுவோம் சற்சங்க நிகழ்விலிருந்தும் என்றும் உரைத்து பிரபஞ்ச மகாசபையை நினைந்து வலம் வருவோர் அத்துணை இல் சபைகளிலும் அமர்ந்திருப்போம் திருவாயில் நிலைதனில் யாம் என்று உரைத்து சித்தனுக்கும் இல்லால் மழலையர்கள் சபை நாடி வந்த யாவருக்கும் ஆழிநாடு நகரங்கள் கடந்தமர்ந்து உள் கடவுளை காணுகின்ற அற்புத நிலை கொண்ட யாவருக்கும் யாம் நல்ல ஆசிகள் நல்கி எழுகின்றோம். அருள்நிலையாய் உணவருந்தி அகமகிழ்வோடு எழுகின்றோம் யாம் என்று உரைக்கின்றோம். சபை நாடி நிற்பவனே, சபையோடு நிற்பவனே, உமக்கும் வழங்கினோம் ஆகாரம், முறைக்காதே எமை பார்த்தென்று உரைக்கின்றோம் உம்மை. எமை சுமப்பனின் யாம் சுமப்பவனின் ஆற்றல் எம்மை சுமப்பவனின் ஆற்றல் ஈராற்றலும் பேராற்றலாய் இணைந்து நிற்கின்ற அற்புதமான பிரபஞ்ச மகா சபையிலே அனைத்து ஆற்றலும் பெற்ற சீடர்கள் யாவரும் வளம் வர யாம் நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
தண்ணி.